சோபகிருது வருடம் மார்கழி மாதம் மகம் நட்சத்திரத்தில் கன்னிகா லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொன்னான வருடமா அமைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வருட பலன் கும்பராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. கும்பராசி அன்பர்களே, வாழ்க்கையில் கோபுர கலசம் கும்பம், அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த புனித நீர் எந்த அளவுக்கு இருக்குமோ அதனுடைய தன்மை அப்பேற்பட்ட குணாபிஷேகங்கள் கொண்டவங்க நீங்க. வாழ்க்கையில நீங்க பேசக்கூடிய பேச்சு கூட ஒருத்தரை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நீங்க வந்த வேகத்துக்கு பெரிய இலக்குகள் அடைஞ்சிருப்பீங்க. ஆனா அதற்கு இடையில நடந்த சில சரிவுகளால இந்த அஞ்சு ஆறு அஞ்சு வருஷமாவே உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, வாழ்க்கையில எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சலை சந்திச்சுட்டீங்க. அந்த மன உளைச்சல் ஒருபுறம் தொழில் ரீதியிலையும் மறுபுறம் வேலையில உங்களுடைய கூட இருக்கிறவங்களாலேயே பலவிதமான துரோகங்களை சந்திச்சுட்டீங்க. உங்களுடைய சொந்தம் பந்தம், உங்களுடைய விரல் உங்க கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு விமர்சனங்களை தாண்டி வந்து நிக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் உங்களை பொறுத்த வரையிலையும் உங்களால வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க இங்க யாருமே இல்லைன்ற ஒரு நோக்கத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதை சார்ந்துதான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க கெட்டதை யாருக்கும் நினைக்கவும் மாட்டீங்க, நினைக்கிற மனசும் உங்களுக்கு இல்லை. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நடந்த துரோகங்களின் வழி, மறைவா முகமான சில பாதிப்புகளும் இது எல்லாமே தாண்டி உங்களுடைய சரிவுகளால இன்னைக்கு பலவிதமான கடன் சுமைகளை சூழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல். இந்த சூழல் எல்லாமே எப்படி இருக்குன்னா, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை. வட்டிக்கு வட்டி வாங்கி ஒரு மனுஷன் வட்டி கட்டினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் சில பிரச்சனைகளை இதெடுத்து அது மேல அதை எடுத்து இது மேல நீங்களும் என்னென்னமோ பண்றீங்க. கூட்டி கழிச்சு கணக்கெடுத்து பார்க்கல, பார்த்தா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னே தெரியல என்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் உங்களை நம்பி உங்ககிட்ட கொடுத்தவங்களுக்காக எதையாவது வித்தாவது அவங்களுக்கு கொடுக்கறது கொடுக்கணும்னு நினைச்சு முயற்சி எடுக்கிறீங்க. ஆனால் பார்த்தா எதையும் செய்ய முடியல. எல்லாமே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு பர்சன்ட் அது தடையாகுது. அப்போ மீதி தொண்ணூத்தி ஒன்பது போல்ட் ஆயிடுது. முயற்சிகள் சொன்ன வாக்க கூட கரெக்டா காப்பாற்ற முடியாம போயிடுமோன்ற ஒரு பயம். ஆனால் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அவல நிலைக்கு ஆளாயிட்டீங்க. மொத்தத்துல இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது. ஆக அப்பேற்பட்ட நிலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியம் உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல மேன்மைகள் அடைய போறீங்க.
ஒரு புறம் சனி பகவான் ஜென்மத்தில் நின்றாலும் சொந்த வீட்டில் நிற்கிறார். ஆனா உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல நின்று ராகுவினுடைய பிடியில் மாட்டி தவிச்சதுனால கடந்த காலகட்டங்களில் உங்களால தன லாபத்தையும் அடைய முடியல, தனம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில மேன்மைகள் உண்டாக்க முடியல. சொன்ன வாக்கு, இந்த ரெண்டாம் இடம்ன்றது பேசக்கூடிய பேச்சு வாக்குக்கு சம்பந்தப்பட்ட இடம், அந்த வாக்கை நம்ம காப்பாற்ற முடியல. அதை விட அந்த இடத்திற்கு அதிபதி குடும்பஸ்தானத்து சம்பந்தப்பட்டவர். குடும்ப ரீதியில நிம்மதிகளும் சந்தோஷங்களும் இல்லாம சிதற தேங்காயை உடைச்சா திக்கு போனா சிதறி போகும் இல்லையா, அந்த நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. ஆக மொத்தத்தில் இது எல்லாமே கணக்கெடுத்து பார்த்தா நம்மளையும் தாண்டி ஏதோ ஒண்ணு வேலை செய்யுது, அது என்னன்னு தெரியல. மொத்தத்துல இந்த மாதிரி நான் இருந்ததில்ல, இப்பேற்பட்ட சூழலை நான் எதிர்பார்ப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலன்ற அளவுக்கு பாதிப்புகள். அப்பேற்பட்ட உங்களுக்கு ராகுவின் பிடியில் இருந்த குரு தனித்து நின்று மீண்டும் அவர் நான்காம் இடத்துக்கு நான்கு மாதங்கள் அந்த வருடம் பிறந்து நான்கு மாதங்கள் கழித்து பெயர்ச்சியாகி நான்கு மாதங்கள் மேஷத்திலும் மீதி எட்டு மாதங்கள் ரிஷபத்திலும் நின்று ஆட்சி புரிவார்கள். அடுத்தது ராகு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில். யோககாரகன் ராகு தனஸ்தானத்தில் நின்றாலே திடீர் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். ஆனாலும் இந்த நேரத்துல ஜென்மச்சனி ஒரு புறம் இருக்கிறதுனால நாம எந்த ஒரு வேலைப்பாடுகளையும் செய்ய போகும்போது ஏதோ ஒரு விதத்துல தடை பண்ணும் சனி பகவான். ஆனால் இந்த ராகுவால உங்களுடைய வேகம் அதிகமாகும். குரு பகவானுடைய பார்வைகள், அவருடைய பார்வைக்கு ஒரு பவர் உண்டு. அவர் கேது பகவானை பார்க்கிறார். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானம் தான் ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் அது உங்களுக்கு உண்டாகும். அந்த அதிர்ஷ்டங்கள் சடனா உருவாகும். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானது பார்வை உங்களது ராசிக்கு பத்தாம் வீட்டில் விழும். தற்போது ஆஹ் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் விழுது, அடுத்த பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பத்தாம் வீட்டில் விழும். அப்ப தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்திருவீங்க. வேலையில பெரிய இலக்குகளை அடைவீங்க. கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளை சரி செய்திருவீங்க. குடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையுமே உயர்தரமான நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடுவீங்க. நடந்த துரோகங்களுக்கு பதிலடி கொடுப்பீங்க. அது மட்டுமல்ல, வேலையில பலவிதமான சிக்கலை சந்திச்சிட்டீங்க. அந்த சிக்கல்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கடந்த காலகட்டங்களில் வேலையை இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல், ஏன்னா நெருக்கடிகள், வேலையில டார்ச்சர், வாழ்ந்த வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பிரைவேட் வேலை செஞ்சவங்களுக்கும் சரி, அரசாங்க உத்தியோகத்துல செஞ்சவங்களுக்கும் சரி, பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. கண்டிப்பா இந்த தருணத்தில் இதுல மாற்றங்கள் கிடைக்கும். திடீர் மாறுதல்களால உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்கும். தொழிலில் ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள ரீதியில் மட்டும் இல்லாம வாழ்க்கையில வந்து உங்களுக்கு வரவு செலவு கடன் சுமைகளை நீக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலம் உங்களுக்கு அமையும்.
ஆக கும்பராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நடந்த தொழில் வீழ்ச்சிகளும் சரிவுகளும் வேலையில் இருந்த சிக்கல்களையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளா இந்த தருணத்தில் அமைக்கும். மேலும் அரசு, அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம், அதாவது அரசியல் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றமும் மாறுதல்களும் கிடைக்கும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு வளர்ச்சி அசுர வளர்ச்சியை உங்களுக்கு அடையும். ஆக அது மட்டுமல்ல, கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில ஒரு மேன்மை இல்லாம திருமணத்திற்கு திருமணம் பண்ணியும் இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டோமே அப்படின்ற ஒரு மனக்குழப்பம். காரணம், ஏழரை சனி கிட்டத்தட்ட இந்த மூணு மூன்றரை வருஷமா நீங்க ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த மூணு மூன்றரை வருஷத்துல இருந்த இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்ற ஏக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தருணத்தில் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும், அதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு உண்டாகும். நீங்களே இறங்கி உங்களுடைய சுய பலம், திறமையை பயன்படுத்தி நீங்க எல்லாத்தையும் முடிச்சு காட்டுவீங்க. மீண்டும் ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். திருமண முயற்சிகள், நான் எவ்வளவோ போராடுறேன், ஆனா எனக்கு வந்து திருமண வாய்ப்புகள் அமையல. நல்ல ஒழுக்கம் இருக்கு, நல்ல அறிவாற்றல் இருக்கு, நல்ல சம்பள ஊதியம் எல்லாமே இருக்கு, பட் எனக்கு அந்த வாழ்க்கை அமையலன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் அமையும். மேலும் திருமணமாகி புத்திரபாகியம் இல்லையே, என்னன்னே தெரியுதே, போகாத கோயில் இல்ல, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனா எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளில் எந்த பலனும் இல்லை, அதுக்கு வழி கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமான்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தருணத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களது ஸ்தான பலம் எப்பவுமே குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு மேன்மைகள் அளிப்பார். அந்த விதத்துல உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறார். அடுத்தது தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு, இப்ப தர்மத்தை பார்க்கிறார், அடுத்தது கர்மஸ்தானத்தை பார்ப்பார். ரெண்டு இடத்தையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு மேன்மைகள் உண்டாயிடும். மேலும் உங்களது வாழ்க்கையில் திருமணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் எந்தவித மாற்றமும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு வரும், பரிபூரணமா கிடைக்கும். கண்டிப்பா வெற்றிகள் நிச்சயம். இது நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு மேன்மையான அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களுடைய ராசிக்கு வந்து பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான், அதை மனசுல வச்சுக்கிங்க. அவர் அந்த சொந்த சுய வீட்டையே அவர் பார்க்கிறார், அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க கும்பராசி என்பவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுக்காக பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை உருவாக்கி அதற்குண்டான முயற்சிகள் எடுத்து என்னென்னவோ செய்து அவங்களுக்கும் ஒரு இலக்கு உண்டாக்குனீங்க. கடைசியில பார்த்தா அதுவே இப்ப அவங்க வாழ்க்கையில வந்து அஹ் தொழிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சிலர் சிலர் திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டுட்டாங்க, சிலர் தொழில் சார்ந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டுட்டாங்க, இன்னும் சிலர் வேலைக்காக முயற்சிகள் எடுத்து கட்ட பணமே கைக்கு வராத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு அப்படியும் அதையும் தாண்டி ஒரு வேலையை அமைச்சு அந்த வேலையிலையும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல். ஆக இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகளை கொடுத்து இன்னைக்கு பல விதமான மன உளைச்சல்கள் பெற்றவ நீங்க அடையக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா இது அப்படியே மாறும். இந்த மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையவே ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய மாற்று வழியா அமையும். கண்டிப்பா இது நடக்கும். இது வரைக்கும் நான் முயற்சிகள் செய்து எத்தனையோ நல்லதை செஞ்சேன். எனக்கு ஒரு வீடு வாங்கி ஒரு வீடு வாங்கணும், இல்ல பூமி வாங்கி வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் அருமையா உங்களுக்கு அமைஞ்சு வரும். கவலைப்படாதீங்க. மேலும் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இந்த தருணத்தில் ஒவ்வொரு அமைப்புகளும் உங்களுக்கு தீர்க்கமான நிலையை உருவாக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு சில வாய்ப்புகள் மீண்டும் வராது. அந்த வாய்ப்புகளை நீங்க முயற்சி எடுத்தா அருமையா சரி செய்து நல்ல இலக்கு நோக்கி போகலாம். இன்னும் திசாபுத்திகள் சாதகமா இருந்தா உங்களுடைய லெவலே வேற, அதுல எந்த மாற்றமும் இல்லை. கவலைகள் பட வேண்டாம். நல்லா உற்று நோக்கி பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க பல பேர் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல இலக்கு நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. காரணம் திசாபுத்திகள் பலமா இருக்கு. அதை விட இங்க கல்வி சார்ந்த விஷயங்களில் மாணவர்கள் கடந்த காலகட்டங்களில் சற்று சரிவுகளை சந்திச்சு நின்று இருப்பீங்க. வரக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அது வந்து நல்லா இருக்கும். கல்வி ரீதியில நல்ல மேன்மைகள் கிடைக்கும். குரு பகவானுடைய மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அதை விட குறிப்பா இதுல சொல்லணும்னா நான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன். கவர்மெண்ட் உத்தியோகத்தை சார்ந்த விஷயங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த கவர்மெண்ட் உத்தியோகத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் நான் எழுதிய பரீட்சைகள் எதுவும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒரு ஒரு ரெண்டு மார்க் ஒரு மார்க் அரை மார்க்லயே போயிடுச்சுன்னு நினைச்ச வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு அழகா கைகூடி வரும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. சக்சஸ் வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு பலவிதமான சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. அந்த சிக்கல் ஒரு சிலருக்கு மனைவி மக்கள் சார்ந்த விதத்துல இருக்கும், சிலருக்கு தொழில் சார்ந்து இருக்கும், சிலருக்கு வேலை சார்ந்து இருக்கும். ஆனால் அது சரி செய்யக்கூடிய தருணமா இது இருக்கும். இந்த வருடம் அந்த லெவலுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்துல உங்களுடைய வளர்ச்சிகளை நீங்க தான் மத்தவங்களுக்கு ரோல் மாடலா நிப்பீங்க. அந்த லெவலுக்கு உங்களுடைய மேன்மைகள் இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்களுடைய வேகத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஒரு பொன்னான பொற்காலமா உங்களுக்கு அமையும். மேலும் கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் சுமூகமா உங்களுக்கு சாதகமா அமையும். ஆக இந்த பலன்கள் எல்லாமே நான் கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகம் இருக்கு. அந்த ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் இருக்கு. அந்த திசாபுத்திகள் மட்டும் அல்லாம சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்களது ஆஹ் இந்த ராசிகளில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு ஸ்தான பலம்ன்றது ஒண்ணு இருக்கு. உங்க ராசிக்கு இப்ப எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பலன்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறனோ அதே போல உங்களது ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னமும் அவ்வளவு முக்கியம். அந்த லக்னத்திற்கு எந்த அளவுக்கு எல்லா அமைப்புகள் பலமா இருக்கோ அதுதான் உங்களுக்கு அமைப்புகள், இந்த கிரகங்கள் அதே சார்ந்த அருமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஆக இந்த கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் பலமான நிலையில் இருந்தால் போதும், உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய இலக்குகள் அடைவீங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அசுர வளர்ச்சிகள் அடையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக உங்க ஜனஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி உங்களது.